யாராவது ஒருவர் வந்து ரோமருக்கு எழுதின நிரூபம் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்களேன். ரோமருக்கு எழுதின நிரூபம் 5வது அதிகாரம் 17வது வசனம்.
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினால் அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆள்வார்கள் என்பது அதிக நிச்சயமாமே.
ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஆங்கிலத்தில் வந்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, abundance of grace and the gift of righteousness. அதாவது கிருபையின் ஈவு அதன் பரிபூரணம், கிருபையின் பரிபூரணம், righteousness நீதியாகிய ஈவின் பரிபூரணம், இந்த இரண்டும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பெற்று அதன் மூலமாய் ஜீவனை அடைந்து அவர்களும் ஆளுவார்கள். They reign என்று மிகவும் அழகாக ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நிறைய தடவை நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை பார்த்தோமானால் நம்ம வந்து do we reign in our situations? நம்மளுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு வாழ்க்கை நடைமுறைகளிலையும் நம்மளால் வந்து அந்த ஆழ முடிகிறதா, அல்லது வந்து தமிழில் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஆளுமை, நம்மளால் வந்து அந்த டொமினியன், அதை கண்ட்ரோலிங் பண்ண முடிகிறதா நம்மளால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் வந்து கிறிஸ்துவர்களான நம்மளால் வந்து முடிகிறதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மை அது. ஏன்னா பல நேரங்களில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய உண்மையான பலன் என்ன என்பதையே வந்து மறந்து போகிறோம், அல்லது உண்மையான பலன் என்ன என்பதை வந்து உண்மையிலேயே புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். அதுதான் உண்மை. நிறைய பேர் வந்து உலகத்தில் பார்த்தீங்கன்னா அன்பு வச்சு ஏமாந்து போயிடுவாங்க. அன்பு உலகத்தில் பார்த்தீங்கன்னா அன்பு வந்து கணவன் மனைவி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பயங்கரமாக அன்பில் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா வந்து 24 மணி நேரமும் அவருடைய சிந்தனையாகவே இருப்பார், அவங்களுடைய சிந்தனையாகவே இருப்பார். அவங்க வந்து பச்சை சட்டை போடுனா பச்சை சட்டை போடுவார், அதோடு சேர்த்து பச்சை கால் சட்டையும் சேர்த்து போட்டு போவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 8 மணிக்கு வானா 7 மணிலேருந்து அங்கே உட்காந்துருப்பார். ஆனால் இப்படியெல்லாம் அன்பு பட்டு அன்பு வந்து இருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, என்ன அண்ணே குடும்பத்தில் எப்படி இருக்குது? ஏதோ இருக்குது. என்னது ஏதோ இருக்குது.
என்ன அண்ணியும் அண்ணனும் பேசிக்கிறீங்களா இல்லையா? ஏதோ பேச்சுவார்த்தைலாம் அவ்வளோலாம் இல்லை, என்னன்னா என்ன அதோடு நிறுத்திக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே பேசினா பிரச்சனை ஆயிரும்லப்பா, அதனால அப்படின்ற நிலைமையில கொண்டு போய் விட்டுறாங்க. இப்படி தான் வந்து இமயமலை சாரலில் வந்து சன்னியாசிங்க நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ரெண்டு சன்னியாசிங்க வந்து பக்கத்து பக்கத்து ஊரில் இருந்தவங்க பார்த்துக்கிட்டாங்க. உடனே வந்து ஒருத்தர் வந்து, சாமி எப்படி சாமி ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சாமி எப்படி சாமி ஆச்சு? அதை ஏன் கேட்குறீங்க? அந்த ஊரில் வந்து வெள்ளையம்மா காலேஜ் இருந்துச்சுல்ல, அந்த காலேஜில் வந்து வனஜான ஒரு பொண்ணு படிச்சுது. தயவுசெய்து வனஜான் யாராக இருந்தால் மன்னிச்சுங்க நீ. வனஜான ஒரு பொண்ணு படிச்சுது. அது ரொம்ப நாளாக காதலிச்சேன் தம்பி, காதலிச்சேன் சாமி, கடைசியில் பார்த்தா கைவிட்டுட்டு போயிடுச்சு, அதனால் வந்து சாமி ஆயிட்டேன் அப்படின்னாரு. உடனே இந்த சாமிக்கு வந்து பேச்சு மூச்சை காணோம். என்ன சாமி பேச்சு மூச்சை காணோம், அந்த சாமி எப்படி சாமி ஆச்சுன்னு சொல்கிறது அப்படின்னாரு. அதையும் கேட்குற, அந்த வனஜாவை கல்யாணம் பண்ணதுனால இப்படி சாமி ஆயிட்டேன் அப்படின்னாரு. ஸோ அன்பு பார்த்தீங்கன்னா எந்த நிலைமையில கொண்டு போய் விட்டுருது பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து அன்பு வந்து மனுஷங்க மேலே வச்ச அன்பு வந்து அவ்வளவு கேவலமாக வந்து கைவிடக்கூடிய ஒரு இதுவாக இருக்கிறது. அதே போல் வந்து வள்ளுவன் அழகாக ஒரு பாடல் எழுதியிருக்கிறான். அவனை மாதிரி வந்து நட்பை வந்து எழுதுறதுக்கு வந்து வேற ஒருத்தனும் பிறந்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறான். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒருத்தனுக்கு வந்து உடை அவுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, யாராவது சொல்லி அந்த உடையை வந்து இடுப்புக்கு கொண்டு வரணும் அப்படின்றது கிடையாது. கை வந்து தானா போகும், அது போய் அப்படி அள்ளி பிடிச்சி இப்படி கட்டும். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒரு நண்பன் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிறான் அப்படின்னா அது வந்து எப்படியாவது தெரிஞ்சு அதை கொண்டு வந்து அவனுக்கு வந்து உதவி செய்கிறவன் தான் நண்பன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அவ்வளோ அழகாக வந்து 15வது அதிகாரம் ஜான் யோவான்ல வந்து சொல்லியிருக்கிறார், நான் இனிமேல் உங்களை வேலைக்காரர்கள் என்று சொல்வதில்லை, நான் உங்களை நண்பன் என்று சொல்லுகிறேன். 15:15. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன விதமான அன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரணத்தையே நமக்காக ஊற்றி, அழகா வந்து யோவான் 3:16 எல்லாருக்கும் மனப்பாடமான தெரிய வசனம். இவ்வளவாக அன்பு கூர்ந்த அந்த தேவன் பிலிப்பியர் 4:6 இப்படி சொல்லுகிறது, அவர் தேவ ரூபமான அந்த அதிகாரத்தையும் கூட கொள்ளையாடின பொருளாய் கொள்ளாமல் மனுஷ ரூபமாய் அடிமையின் ரூபம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தார். அவருடைய லவ் என்னன்னா unconditional love. What is it? Unconditional. தமிழ்ல வந்து நிர்பந்தம் இல்லாத அன்பு. நிர்பந்தமே கிடையாது, நீ இதை செஞ்சாதான் உனக்கு இது.
அப்பா நான் உனக்கு அன்பு கூறுறேன், ஆனால் நீயும் அன்பு கூறணும். திருமணத்தில் கூட அதுதான். அப்பா நான் உனக்கு பணிவிடை செய்கிறேன், நீயும் பணிவிடை செய்யணும். இன்பத்திலையும் துன்பத்திலையும் என் கூட இருக்கணும். அப்போதான் வந்து திருமணம், இல்லைன்னா அது திருமணம் இல்லை. அந்த மாதிரி ஒரு உலக உறவுகள் அப்படி இருக்கிறது. ஆனால் தேவனுடைய உறவு அப்படி இல்லை. இப்படியாக பக்தன் அருமையா ஒரு பாட்டு பாடியிருக்கிறான். என்றென்றும் மாறாதது என் தேவனின் தூய அன்பு, இந்நாளில் தீராதது, அளவிட முடியாதது. ஹல்லேலூயா. அவ்வளவு ஒரு அளவிட முடியாத அன்பின் அகல ஆழ நீள உயரத்தை நீங்கள் தெரிந்தவர்களாய் இருந்தால் எந்த நேரத்திலையும் வந்து குத்துயிரும் கொலையுருமா இருக்க மாட்டீங்க. You will have dominion over, because the Lord has done it for you. யோவான் 19:30 இப்படிதான் சொல்லுகிறது, எல்லாம் முடிந்தது. Everything is finished. Christianity is starting from the finished work. கிறிஸ்தவம் இயேசுவின் முடிந்த வேலையிலிருந்து ஆரம்பிக்கிறது. அவர் எல்லாவற்றையும் முடித்து வைத்த அந்த வேலையிலிருந்து நமக்கு ஆரம்பிக்கிறது. ஸோ நாம வந்து பல நேரங்களிலே வந்து நம்மளுடைய உண்மையான நிலையை அறியாதவர்களாக இருக்கிறோம். அவருடைய அன்பில் நிலைத்திருந்தால் நாம் ஆளுகை செய்வோம். எப்படி? அவருடைய அன்பில் நிலைத்திருந்தால், அந்த பரிபூரண அன்பு, அந்த தேவ அவ்வளோ அழகா I think வந்து பாலுக்கு வந்து அதை வந்து விமர்சிக்க முடியல, அல்லது எழுத முடியல, அதை வந்து இன்னும் வந்து விரிவா எழுத முடியலன்னு நினைக்கிறேன். அந்த அன்பின் அகல ஆழ நீள உயர பரிபூரண தேவத்தின் பரிபூரணம் அந்த அன்பு. அந்த அன்பை ருசிக்கிறவர்களாக நீங்களும் நானும் இருந்தா we will not fear, we will not have issues. நமக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. ஏன்னா we are walking Jesus Christ. நாம் வந்து நடமாடும் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் போகிறேன், ஆனால் நீங்கள் இந்த உலகத்தில் இருப்பீர்கள், என்னிலும் பெரிய காரியங்களை செய்வீர்கள். ஹல்லேலூயா. நம்ம ஊர்ல வந்து ராமாயணத்துல வந்து ஒரு சின்ன கதை இருக்குது. ஆஞ்சநேயர் வந்து ராமனுக்கு ஒரு சின்ன பிரச்சனைன உடனே அந்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வருவான். அப்படி ராமன் சொல்றான் அவனை பார்த்து, என்னால கூட இதை தூக்க முடியாதாடா, நீ எப்படிடா தூக்குன அப்படின்னு கேட்குறான். ஏன் நெஞ்சுக்குள்ள நீ தான் இருக்கிற, உன்னுடைய பலத்தை வச்சு தான் நான் தூக்குனேன் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இயேசு கிறிஸ்து உயிரோடு வாழ்ந்த அந்த ஜீவன் இன்னும் ஜீவனாய் இருக்கிற தேவன், உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிற தேவனை நாம் இருதயத்திலே வைத்திருக்கும் போது நம்மால் செய்ய முடியாத ஏதாவது உண்டா? கிடையாது. We can do everything. We will have dominion over our life. நாம் வாழ்க்கையை, நம்மளுடைய சூழ்நிலைகளை ஆள முடியும். ஹல்லேலூயா. ஸோ அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறது. ரெண்டாவது காரியம், அவரில் நிலைத்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா அழகா வந்து யோவான் 15 சொல்லியிருக்கிறார், நானே மெய்யான திராட்சை செடி, எனக்குள் நிலைத்திருக்கிறவன் மிகுந்த கனி தருவான். மிகுந்த கனி இல்லை, ஏதோ 5ஓ 10ஓ இல்லை. எப்படி வாழ்க்கை போயிட்டு இருக்கு? ஏதோ போயிட்டு இருக்குங்க, கைக்கும் வாய்க்கும் ஒட்டாம போய்க்கு இருக்குது. ஏதோ 10 வருது, 8 செலவாகுது, 2 நிக்குது, அல்லது 10 வருது 12 போகுது, 2 இன்னும் ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்குது. I'm struggling to meet both ends அப்படின்லாம் சொல்ற காரியங்களை நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து பொருளாதார இதுவாக மாத்திரம் நான் சொல்லலை, எல்லா விதத்திலும் எமோஷ்னல், நம்மளுடைய உணர்வு பூர்வமான, எப்படி நம்மளுடைய குடும்பத்தில் வர்ற சில சில சண்டைகள், பிரச்சனைகள், அல்லது உறவுகளில் வர்ற விரிசல்கள், இந்த காரியங்களை கூட அணுகிறதற்கு நமக்கு போதுமான அந்த பலம் இருக்கிறதா என்று பார்த்தால், when we remain in him, எப்பொழுது நாம் அவரோடு கூட நிலைத்திருக்கிறோமோ அப்பொழுது மிகுந்த கனி தருவோம். ஹல்லேலூயா. ஆனால் வந்து the problem is, நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா மனசு தான். That is the main source. தேவனுடைய காரியங்கள் நடப்பிக்கிறதற்கும் அதுவே எதிரியினுடைய காரியங்கள் நடப்பிக்கிறதற்கும் ஒரே ஒரு களம்தான் இருக்கிறது, அது நம்மளுடைய மனது. இந்த மனதை யார் ஆளுகை செய்கிறார்களோ அவர்கள் தான் வந்து they will have dominion. நம்மளுடைய எதிரியை ஆளுகை செய்ய வச்சோம்னா அது வந்து that will have its own, அதனுடைய வேலையை காட்டும். ஆனால் இந்த மனசை வந்து எப்பொழுதுமே வந்து அவரை நோக்கியே பார்த்திருக்கணும். எப்பையெல்லாம் அவரை நோக்கி பார்த்திருக்கிறோமோ அப்போ வந்து நாம் வந்து we will have dominion. நம்ம வந்து நிச்சயமாக வந்து தேவனுடைய இதில் வந்து ஒரு பெரிய வெற்றி அடைந்த ஒரு மக்களாய் வாழ்வோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனத்தில் வந்து அந்த பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா போருக்கு போறையில் எப்பொழுதெல்லாம் வந்து அவர்கள் வந்து மோசே வந்து இப்படி ரெண்டு கையை நீட்டிகிட்டு இருப்பார். எப்பொழுதெல்லாம் அவரை பார்த்து இருக்காங்களோ அல்லது தேவனை நோக்கி அந்த ஜனங்கள் இருக்கிறாங்களோ அப்பெல்லாம் வெற்றி பெறுவாங்க. எப்பெல்லாம் வேற காரியங்களை பார்த்தாங்களோ அப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து தோல்வி என்ற ஒரு நிலைமை பார்க்கிறோம். ஆனால் வந்து இந்த ப்ராப்ளம் வித் அஸ், எப்பொழுதெல்லாம் நமக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம மாட்டிக்கொள்ளுகிறோமோ அப்பொழுதெல்லாம் வந்து எதிரினுடைய வேலை, நீ அதை செய்தாய், அதனால் உனக்கு இந்த காரியத்திலே வெற்றி கிடைக்காது. நீ உன்னுடைய மனைவியை ஆர்கியூ பண்ண, இன்னைக்கு உன் வீட்டுக்காரன் கூட நீ சண்டை போட்ட, அவன் மேலே கோவப்பட்டு அவனுக்கு உப்பு அதிகமாக போட்டுட்ட சோத்துல, அப்படின்ற மாதிரியான கிறுக்குத்தனமான வேலைகள்லாம் செய்கிற சொல்லி உங்களுடைய ஃபோக்கஸை வந்து, ஓ அப்பா அவன் மேலே கோபமாக இருக்கிறாரு, இன்னைக்கு வந்து உனக்கு கொஞ்சம் கிரேஸ் கம்மி அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஆட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆட்டத்தை ஏற்படுத்தினோடனே முடிஞ்சு போச்சு. So when the enemy robs your confidence, உங்களுடைய உள்ளான அந்த தன்னம்பிக்கையை அவன் எடுக்கும் பொழுது நீங்கள் அவனுக்கு இரையாகி விழுந்து விடுகிறீர்கள். எப்பொழுதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருக்கிறீங்களோ, இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறீங்களோ. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சைனீஸ் மிஷினரி வந்திருந்தாங்க நாங்கள் இதற்கு முன்பாக இருந்த ஒரு கிராமத்துக்கு. அந்த பெண் ரொம்ப மிக அழகாக ஒரு சாட்சி சொன்னான். கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வந்துடும். ஏன்னா நாங்கள் ரொம்ப தூர தேசத்தில் இருக்கிறோம், அடிக்கடி கொஞ்சம் வாக்குவாதம்லாம் வரும். நாங்கள் வந்து அப்படியே வந்து சண்டை போட்டுகிட்டே கொஞ்ச நாள் இருந்துருவோம். ஆனால் வந்து நாட்கள் ஆக ஆக இதை நான் உணர்ந்தேன். எப்படின்னா, எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் சரி நான் தப்பு பண்ணிட்டேன், கொஞ்ச நாள் ப்ரே பண்ணிட்டு உபவாசம் இருந்துட்டு அதுக்கப்புறமா ஆண்டவர்கிட்ட போய் ஒப்புரவாயிக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்படியே விட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து தான் தெரிஞ்சது, எப்பெல்லாம் நான் தப்பு பண்ணுறேன்னு நான் நினைக்கிறேனோ உடனே ஓடி போயிடணும் அப்பா கிட்ட. அப்பா நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பெல்லாம் you come and patch up immediately, then the grace comes. அது வந்து அந்த தேவனுடைய அன்பிலே நீங்கள் நிலைத்திருக்கவும் இயேசு கிறிஸ்துவிலே நீங்கள் நிலைத்திருக்கவும் அது மிகவும் உபயோகமாக இருக்கிறது. ஸோ எப்பொழுதெல்லாம் நீங்கள் தவறு செய்கிறீர்கள், ஒரு கணவனுடைய நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணிட்டீங்க, பிள்ளையை அடிச்சிட்டீங்க, ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு இருந்தால் கூட உடனடியாக மறுபடியும் தேவனுடைய அந்த இதில் வந்து சமூகத்தில் ஒப்புரவாகி அவரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், அவரையே பார்த்து கொண்டிருக்கணும். தப்பு பண்ணால் பரவாயில்ல, it's okay, it's not a licence for you. இது வந்து உங்களுக்கு அங்கீகாரம் அல்ல, மறுபடியும் போய் அதிகமாக தவறு செய்கிறதற்கு அங்கீகாரம் அல்ல. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த மாதிரி தவறு எல்லோரும் பாடுள்ள மனுஷர்கள், அப்படித்தான் பேதுரு சொல்லுகிறான். நானும் பாடுள்ள மனுஷன்தான், என் காலில் ஏன்டா விழுறீங்க அப்படின்னா. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? He also had issues. அவ்வளவு ஆண்டவர் கூட இருந்தும் கூட ஆண்டவரை மறுதளித்த ஒரு மகனை தேவன் எவ்வளவு வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். அதெல்லாம் வந்து, அப்பா நீ என்னை 3 தடவை மறுதளிக்க போறடா, எனக்கு தெரியும்டா, அப்படியெல்லாம் செய்ய மாட்டான் ஆண்டவரே அப்படியெல்லாம் சொல்லிட்டு போயிருந்தும் கூட பேதுருவை எடுத்து அன்பாய் அவர் வந்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் வந்து ஸ்பெஷலாக வந்து சொல்றாரு, போய் என்னுடைய சகோதரர்கள்ட்டும் பேதுருக்கிட்டையும் சொல்லுங்க அப்படின்னு ஸ்பெஷலாக அவனுக்கு சொல்ல சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கெல்லாம் கொஞ்சம் தவறு இருக்குதோ அங்கெல்லாம் கிருபை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக அது ஒரு லைசன்ஸ் கிடையாது. ஆண்டவர்கிட்ட மறுபடியும் ஒப்புரவாகிறீங்கள இன்னும் அதிகமாக நீங்கள் கனம் பெறுவீர்கள். அதற்காக எப்பொழுதும் ஆண்டவரிடத்துல நிலைத்திருங்கள், அவருடைய அன்பிலே நிலைத்திருங்கள். அன்பிலே நிலைத்திருக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக ஒரு உதாரணம் சொன்னேன் நான்.
ப்ராவர்ப் 18:24 இப்படியாக சொல்லுகிறது, சகோதரனை காட்டிலும் அதிக அன்பு செய்கிற சிநேகிதன் உண்டு. சகோதரனை பார்க்கிலும் அதிக அன்பு செய்கிற சிநேகிதன். I have a friend in God. அவர் இயேசு கிறிஸ்து. எத்தனையோ தடவை நான் அழுதுருக்கிறேன், ஆண்டவரே நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே எனக்கு இது அப்படின்னு. அப்பொழுதெல்லாம் he came through. இந்த பாடல் தான் எனக்கு ஞாபகம் வரும். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நீங்கள் சொல்லவே தேவையில்லை. You don't need to call him. நீங்கள் அவரை நோக்கி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, இப்படி கஷ்டப்படுறேன்னு நான் சொல்லவே தேவையில்லை. அந்த குரல் மாதிரி வந்து நிற்பார் அவர். Because he is your faithful friend. He knows in and out. நீங்கள் இதற்கு அடுத்து நடக்க போகிற காரியங்களும் உங்களுக்கு தெரியும். இறுதி வரை நடத்துகிற தேவன் வந்து வேதம் சொல்லுகிறது. நான் என் தலைமயிர் வெண்மையாகி போனாலும், என்னுடைய கால்களிலே கைகளிலே பலன் இல்லாமல் போனாலும் என்னை நடத்த போகிறது யார் தெரியுமா? அவர் தான். அல்லேலூயா. அந்த தேவனுடைய அன்பை நாம் ருசிக்கும் பொழுது, அந்த தேவனுடைய அன்பை நாம் நிலைத்திருக்கும் பொழுது, அவரில் நிலைத்திருக்கும் பொழுது நம்மால் என்ன செய்ய முடியும்? ஆளுகை செய்ய முடியும். We will have dominion over our issues. இது வந்து அன்பை பற்றி வந்து நிறைய மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வந்து இலக்கியத்தில் வந்து அகநானூறு அப்படின்னா அகம் என்பது தலைவன் தலைவி சார்ந்த அறம் அதிகமான அறம், அறத்து வழியில் நடக்கிற தலைவன் தலைவி வாழுகிற ஒரு சங்ககால காப்பியம். அதில் வந்து இப்படி ஒரு பாடல் இருக்கிறது. ஒரு பெண்மானும் ஆண்மானும் வந்து போயிட்டுருக்குது. ஒரு வறட்சியான காலம். அந்த வறட்சியான காலத்தில் வந்து பெண்மான் வந்து கர்ப்பமாக இருக்கிறது. தண்ணியே கிடையாது. பார்த்தா ஒரே ஒரு சுனை இருக்குது, சின்ன சுனை. அந்த சுனையில் கொஞ்சமாய் தண்ணீர் இருக்கிறது. அதை வந்து பெண்மானும் ஆண்மானும் பார்த்தது. பார்த்த உடனே பெண்மான் போய் நிற்குது, ஆண்மான் போய் நிற்குது. போய் நிற்கிறதுல வந்து பெண்மான் வந்து இப்படி ஆண்மானை பார்க்குது, ஆண்மான் வந்து பெண்மானை பார்க்குது. ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? நீ குடி நான் குடி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ குடிச்சாதான் நான் குடிப்பேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஆண்மான் என்ன நினைக்குதுன்னா, தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது, நாம் குடிச்சிட்டோம்னா பெண்மானுக்கும் பத்தாது, அதுக்குள்ளே இருக்கிற வயிற்றுல இருக்க குட்டிக்கும் பத்தாது அப்படின்னு சொல்லி அது வந்து ஊச்சுமா போல ஊச்சும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து உரியிறது போல வந்து வைக்குமா வாயை. உடனே வந்து ஆண்மான் குடிக்குதுன்னு சொல்லிட்டு பெண்மான் முழுவதும் தண்ணியை குடிச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த அன்பை பற்றி அவர்கள் வந்து அவ்வளோ அழகாக வந்து விவரிப்பார்கள். அந்த அன்பை விட அதிகமான அன்பு இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்பதற்கு எத்தனையோ நம்ம வந்து இந்த ஜீவனுள்ள புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம். அவர் எவ்வளவோ நமக்காக செய்திருக்கிறார். இதே மாதிரி வந்து இந்த நட்பை பற்றி பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள புத்தகத்திலே பல காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நாம் வந்து இதை வந்து நான் வந்து அறிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். எதற்காக வந்து நாம் பல நேரங்களில் வந்து வருத்தப்படுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து உடம்புல நோயோ அல்லது வந்து ஃபைனான்ஷியல் ப்ராப்ளமோ அல்லது வந்து வேறு காரியங்கள் இருக்கிறதோ, இதெல்லாம் வந்து மேற்கொள்ளுகிறதற்கு ஒரே ஒரு இதுதான் அறிக்கை. தேவனிடத்தில் வந்து நம்ம அறிக்கை செய்ய வேண்டிய வேலை. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஏசாயா 53 வந்து இவ்வளோ அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய தழும்புகளினாலே நாங்கள் குணமானோம் என்று. ஸோ இந்த ஊருக்கு போறையில் நான் வந்து ஒரு சின்ன காரியத்தை பார்த்தேன். என்னுடைய மனைவியுடைய சகோதரன் வந்து மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவருக்கு வந்து 2 கிட்னியுமே கம்ப்ளீட்டாக அவுட். வயசு பார்த்தீங்கன்னா 43 கூட கிடையாது, என்னுடைய வயசை விட கம்மியான வயசு தான். அந்த வயசில் வந்து he completely is in bed. 2 குழந்தைகள், மிகவும் வேதனையான ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவிக்கு இடையில வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமான ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி காரியங்களுக்கு வந்து நான் வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறப்போ வந்து எனக்கு பயம், என்ன நம்ம வந்து இவ்வளோ அதிகாரமாக ஜெபித்தா அதெல்லாம் வந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்கலன்னா நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் வந்து நினச்சிக்கிட்டு நான் வந்து ஜெபிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசித்தேன். ஆனாலும் வந்து தேவ ஆவியானவர் கிருபையா என் மீது இறங்கினதுனால வல்லமையாக ஜெபிக்க என்னால் முடிந்தது. இந்த மூணாவது காரியம் என்ன சொல்ல வந்தேன்னா, ஃபஸ்ட்டு வந்து அன்பில் நிலைத்திருப்போம். அப்பொழுது வந்து தேவனில் நிலைத்திருப்போம். மூணாவது காரியம் விசுவாசம். போன வாரம் வந்து நம்முடைய கிங்ஸ்லி அண்ணாவுடைய ஒய்ஃப் கூட பேசிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து பல வருடங்களாக வந்து இந்த வேதனையில் வந்து வாழ்ந்துட்டுருக்கிறேன். எப்போயெல்லாம் வந்து அவங்களுக்கு காலில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த காலில் வந்து ஏதோ ஃப்ராக்சர் ஆகி வேதனையில் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. எனக்கு கண்ணீரை வந்தது அவங்களோட பேசிகிட்டு இருக்கிறதுல. எப்பொழுதெல்லாம் வேதனை வருதோ அப்போல்லாம் வந்து நான் ஆண்டவரை துதிப்பேன். இந்த வேதனையிலே நான் வந்து ஆண்டவரை துதிச்சு, ஒருவேளை வந்து இந்த வேதனை வந்து ஆண்டவரை துதிக்கிறதுக்காக வந்ததோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து இருந்துகிட்ருக்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் நான் என்னன்னு சொன்னேன்னா அவங்ககிட்ட, அக்கா நீங்கள் வந்து இப்படி சொல்கிறத விட வந்து இந்த வேதனையை முற்றிலுமாக என் தேவன் விடுதலை ஆக்கினார் அப்படின்னு சொல்லி துதிக்கிறத தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஸோ நாம் எப்படி விசுவாசிக்கிறோமோ அதுக்கு தகுந்தது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். இப்போ வந்து நாம் வந்து ஆண்டவரே எனக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தா போதும், அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சி நம்ம வேண்டிட்டோம்னா அது இல்லை. ஆண்டவரே என்னைய வந்து ஒரு பெரிய செல்வ சீமானாய் மாற்றுங்க, என்னைய வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் மாற்றுங்க, அநேக ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் கடன் கொடுக்கிற ஒரு ஆளாக என்னை மாற்றுங்க, என்னுடைய சந்ததியை மாற்றுங்க, என்னுடைய சர்ச்சை மாற்றுங்க, என்னுடைய உறவினர்களை மாற்றுங்க அப்படின்னு ஒரு விசுவாச ஜெபம். They call it as a big dream. பாரதியாருடைய ஒரு அருமையான புதிய ஆத்திச்சூடிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிதினும் பெரிது கேள், கேட்குறதே கேட்குற பெருசா கேளுடா, அதில் போய் ஏன் பிச்சைக்காரத்தனம், அதில் ஏன் ஒரு தரித்திர புத்தி, கேட்குறதே கேளு, பெருசா கேளு, வந்தா வரட்டும் வரலன்னா போகட்டும் அப்படின்னு ஒரு உலக ஒரு மனுஷன் சொல்றான். அப்படின்றப்ப when you have a God of universe, உலகத்தை படைத்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறீங்கள, உங்களுக்கு முன்பாக எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு வா என் மகனே, என்னோடு கூட நீ ஆளுகை செய்கிறதற்கு தகுதியானவன் என்று நான் உன்னை அழைத்திருக்கிறேன் என்று சொன்ன ஒரு தேவனுக்கு முன்பாக ஏன் ஒரு வறிய மனப்பான்மையோடு நாம் இருக்க வேண்டும்? ஏன் ஒரு வறிய மனப்பான்மையோட, ஏன் பேர்லி கெட் பை, ஏதோ கைக்கும் வாய்க்கும் ஒட்டலை என்ற ஒரு நிலைமையில ஏன் நாம் இருக்கணும்? அறிக்கை செய்வோம், விசுவாச அறிக்கை. என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று அறிக்கை செய்வோம். ஓ, எனக்கு உடம்புல ஒரு வலியா, என்னை குணப்படுத்துகிறதற்காக தேவன் அங்கே சிலுவை சென்றார், அவருடைய தழும்புகளினால் நான் குணமானேன், ஜெகோவா ராஃபா என்று அறிக்கை செய்வோம். எனக்கு எல்லாவற்றையும் ப்ரொவைட் பண்ணுகிற ஜெகோவா ஜைரா என்று அறிக்கை செய்வோம். எனக்கு யுத்தம் வருகிறதா, எனக்கு முன்பாக வருகிற எதிரிகள், எனக்கு முன்பாக ஒரு வழியாய் வருகிறவர்கள் 7 வழியாய் ஓடி போவார்கள், எனக்காக யுத்தம் செய்கிறவர் அவர் ஜெகோவா நிசி என்று அறிக்கை செய்வோம். எப்பொழுதெல்லாம் அவருடைய நாமத்தை சொல்லி அவரை உயர்த்துகிறோமோ, நம்முடைய சகோதரி அருமையா சொன்னாங்க, எப்பொழுதெல்லாம் அவரை வந்து அன்பு கூர்ந்து அவரை உயர்த்துகிறோமோ அங்கேயெல்லாம் அவருடைய நாமத்தை உயர்த்துகிற ஸ்தலங்களிலே வந்து பெரிய காரியங்களை செய்கிற தேவன் நம் தேவன். ஹல்லேலூயா. ஸோ இப்படி ஒரு அருமையான தேவன் நம்மோடு கூட இருக்கிறல்ல, நாம ஏன் குத்துயிரும் கொலையுருமா வாழணும்? ஸோ இந்த அருமையான வார்த்தையை நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரே ஒரு மனுஷன் மூலமாய் பாவம் ஆளுகை செய்கிறது. ஆனால் கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தினாலேயும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜீவனை அடைந்து நீங்கள் ஆளுகை செய்வீர்கள். ஹல்லேலூயா.
We will reign because of the abundance of grace and because of the gift of righteousness that is given through God Jesus. Hallelujah. அந்த நம்பிக்கை ஒவ்வொருவருக்குள்ளும் நமக்குள் வர வேண்டும். எப்பொழுதெல்லாம் கிறிஸ்துவன் ஆளுகை செய்கிறானோ அங்க கிறிஸ்துவன் ஆளுகை செய்கிறது. We don't need to preach the gospel. நீங்க அங்க இருக்கிறீங்கன்னா அங்க ஆண்டவருடைய வார்த்தை பேசும். எப்படியாக இவன் இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறான்? இப்படியாக ஏசாயால ஒரு வசனம் வருகிறது. People stood in awe of them because of their material blessings, many children. அவர்களுடைய அந்த அபண்டன்ஸை பார்த்து, I'm not preaching prosperity, please listen to me. I'm not preaching prosperity. I'm just telling our God is able. Our God is able to bring you. நம்முடைய தேவன் மிகவும் போதுமானவர். நம்முடைய எல்லா காரியங்களிலும் போதுமான தேவன். எல்லா கடன்களிலிருந்தும் விடுதலையாக்குறதற்கு, எல்லா நோய்களிலிருந்தும் நம்மளை விடுதலையாக்குறதற்கு, எல்லா தோல்விகளிலிருந்தும் நம்மளை விடுதலையாக்குறதற்கு, எத்தனையோ இடர்பாடுகளிலிருந்து விடுதலையாக்குறதற்கு, எல்லாவற்றிற்கும் போதுமான தேவன். ஹல்லேலூயா. அந்த தேவனை உயர்த்துகிற எல்லா குடும்பங்களிலும் எல்லா இல்லங்களிலும் தேவன் வந்து அவர்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நாம் அதை அறிக்கையாய் செய்வோம். தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் எதற்காகவும் இனிமேல் கலங்குவதில்லை, எதற்காகவும் நான் இனிமேல் சோர்ந்து போவதில்லை, எதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். I refuse to accept it. யாராவது வந்து சொன்னால், ஓ இந்த நோய் நீங்கள் இதை செய்ததுனால உங்களுக்கு இது வந்திருக்கிறது, தேவனிடத்தில் போய் மன்னிப்பு கேளுங்கள், அந்த மாதிரி சொன்னால் I refuse to accept it. இயேசு கிறிஸ்து என்னை கண்டிஷன் இல்லாமல் லவ் பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. நீ இதை செய்தாய், அதனால் உனக்கு நான் அந்த இது வந்து கிருபை நான் தரமாட்டேன் என்று சொல்லுகிற தேவன் அல்ல அவர். He gives me grace. He gives me grace in any time, any place, any situation. அதற்காக நான் பாவம் செய்ய வேண்டும் அல்லது பாவம் செய்கிறதற்கு எனக்கு உரிமை என்று இருக்கிறது இல்லை, கிடையாது. ஆனால் வந்து தேவன் அந்த கிருபையினாலே பாவத்திலிருந்தும் என்னை முற்றிலுமாய் நீக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவனை நான் மறுபடியும் எழுந்து துதிப்போமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி.